சேனல். இப்போ வருவாங்க இப்போ
என்ன என்ன மேக்கப் எல்லாம் பண்ணிருக்கீங்க? எனக்கு அவ்வளவு இல்லையா?
யார் ஃபோட்டோ இதா? இந்த ஃபோன் அப்படி நல்ல வடிவா இதாக காட்டும், ரியல் கலரை காட்டுது, உண்மையான கலரை தான் காட்டும். பவுடரெல்லாம் அடித்து காட்டாது.
அது பவுடர்.
அகிலு அகிலு மகளே வாங்கலை மகளே, உங்களை தான் பார்த்துட்டு இருக்கணும். யாராவது வாங்கலை நான் கதைப்போம். கதைச்சா மட்டும் போதாது, சசுப்பு கிரைப் பண்ணணும். சசுப்பு கிரைப் என்ன கிரைப்?
சப்ஸ்கிரைப்.
Subscribe.
No, சசப்பு கிரைப்.
சப்பி போட்டு
சப்பை போடுறது போடு.
சுய சப்பியாச்சு.
எங்கப்பா பார்க்க ஆக்களை காணையில். வாங்க மகளே வாங்க வாங்க பேசுவோம். இந்த தௌசீர் இருக்கிறான், நான் தப்சீர் இருக்கிறேன், இந்த நடுவில் குட்டி மோயிசா அகில் இருக்கிறார். ஒருத்தர் வந்துட்டீங்க, சூப்பர். வாங்க வாங்க பேசலாம். அங்கே பாருங்க.
யார் நீங்க? ஹவுதோயா?
ம் எங்கே இருந்துப்பா பேசுகிறீங்க? வாங்கப்பா வாங்க, லைவுக்கு வாங்க, சேட்டை பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சபுக்ரைப் என்ன கிரைப்?
ஒன்று பத்தா மாறும், பத்து நூறா மாறும்.
என்ன கிரைப்டா?
Subscribe.
சபுக்கு சசுக்கு புரை எனக்கு வர மாட்டேங்காய்.
சசபு கிரைப். இந்த அவன் சொல்லுவாங்க கேளுங்க. என்ன கிரைப்டா?
Subscribe.
சசபு கிரைப். இருபத்தேழு பேர் வந்துக்கிறீங்க.
Grapes grapes.
Subscribe பண்ண வேணாமா? எல்லாருக்கும் சசபு கிரைப் பண்ணட்டாமா? தம்பியாக சொல்கிறானு.
Subscribe. Grapes.
சக்கரைப்பா நீ சரியா சொல்கிறா பாப்பா.
Grapes Grapes.
நீ நீ சொல்லு தௌசீர் சொல்லு.
சக்கரை.
Subscribe.
என்ன கிரைப்?
Subscribe.
Subscribe. அகில் சொல்லு.
சப்ஸ்கிரைப் அல்ல, சப்ஸ்கிரைப்.
என்னடா சப்ஸ்கிரைப் பண்ற? அப்ப நான் சொல்றேன் பாரு, சசபு கிரைப்.
சசுபுக்ரைப்.
ஓ நீ சொல்லு பாப்போம்.
Subscribe.
Hi hi Nizam Mohammed, hi bro.
சசுபுக்ரைப்.
நாங்கள் சப்ஸ்கிரைப் சொல்லி பழகுறோம், நீங்களும் சொல்லி பழக போறீங்களா? ம் சொல்லி பழக போறீங்களா? நாங்கள் சசபு கிரைப் சொல்கிறோம், இவர் சொல்கிறாரு சப்பு கிரைப்புன்றாரு, அவர் சஸ்பு கிரைப்புன்றாரு.
Subscribe.
சொல்லிதாங்கப்பா எங்களுக்கு.
Subscribe.
ம் சொல்லுங்க தௌசீர் எப்படி? எண்பத்தேழு பேர் பார்க்குறாங்க. தௌசீர் சொல்லு எப்படி?
Subscribe.
சசுபு கிரைப்.
சசுபுக்ரைப்.
Subscribe.
கேட்டீங்களா மக்களே? சசுபு கிரைப்பா? அகில் சொல்லுவாங்க
Subscribe.
சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப். ஆ அப்போ நான் சொல்லட்டா?
Grapes, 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 grapes.
நான் சொல்லட்டா?
கிரேப்ஸ்னு சொல்லிடு.
சசப்ரைப் சசப்ரைப்.
Grapes.
ஃபன் பண்ணுறோம், கடியாயிட்டோம், கடுப்பாயிராங்க மகளே. சும்மா பகுடிக்கு. ம் இப்போ தானே கொஞ்சம் பேர் வாரீங்க. பகுடிக்கு பகுடிக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள்
ஒருத்தர் ஓட் பண்ணியிருக்கிறீங்க, super bro. Just subscribe to join our channel. Yeah ஜசாக்முல்லா ஹைர். Subscribe பண்ணினதுக்கு மிச்ச நன்றி.
பசங்க போறான்.
No subscription. Ah oh no, வை என்ன கோவமா?
ஏன்பா என்ன கோவம்? இங்கே பாருங்க, டெரரா பார்க்குறான். நீங்கள் நோண்டு சொல்லணும்னு கடிச்சிருவான். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறந்துடாம பண்ணிருங்க. நிஜாம், நிஜாம் முகமது டக்குன்னு பண்ணிருங்க. நிஜாம் முகமது எங்கேருந்து பேசுறீங்க நிஜாம்?
இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ்.
வாங்க அன்பா பேசுவோம், வாங்க பழகலாம். எங்கேருந்து பேசுறீங்க நிஜாம்?
வாட்ஸ்அப்போட மோசம்.
Yeah Nizam Mohammed, okay okay okay. Yeah கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. நாங்கள் அசர் தொழுதுட்டு அப்படியே வெளியில இருந்து சும்மா ஒரு ஃபன் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஊரை காட்டுங்க, முகத்தை மட்டும் காட்டிட்டீங்க, அதை எரிச்சல் பிடிச்சி.
ம் இந்த நூற்றி முப்பத்தி மூணு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாரீங்கன்னு பார்ப்போம் எங்களோட சேனலுக்கு. அது போதும். அதுக்கு எங்களோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் பாருங்கள், ஃப்ரீ ஜென்னாண்டு ஒரு சேனல் இருக்குது. ஃப்ரீ ஜென்னான் இருக்குது. கட்டாயம் அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. ரொம்ப வேல்யூபிளான சேனல் அதுவும். இப்போ தான் புதுசாக தொடங்கி இருக்கிறோம். எங்களோட செகண்ட் ஒன் சேனல் அது ஃப்ரீ ஜென்னான்னு சொல்லி. அதில் வந்து தாவா பற்றி நிறையவே வீடியோஸ் வந்து போட்டு கொண்டு வாரோம். இப்போ ஸ்டார்ட் அப்பில் இருக்குது. திறந்து ஒரு டூ வீக்ஸ் கிட்ட தான் ஆகுது. சப்போர்ட் ஒன்று தாங்க. இது யார் தம்பி சொல்லுவாங்க என்ன பிரைபு?
சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப்.
சபுக்ரைபா? பார்த்தீங்களா மக்களே, சபுக்ரைப் தொடங்கிட்டானுங்க.
சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் எங்க நானா? ஆ தும்மல் நானா?
தமிழ்
தும்மல் நானா?
Thasheer madani.
அன்வாரி கூட சேர்த்துங்கடா பிரேக்கெட்டுக்குள்ள.
அன்வாரி மசாலே, அன்வாரி மதனி.
அன்வாரி மதுர்சா இல்லடாப்பா, வக்கீல மன் ராக் தான் ப்ரோ.
அதான்
வக்கீல மன் ராக் தான் ப்ரோ. ம் யாராப்பா ம் யாராப்பா உன்னை காப்பாத்துற?
அதை ஞாபகப்படுத்திக்கிறேன் திடீர் திடீர்.
எல்லாம் கேட்குற ரெண்டு கேள்வியில பெரிய ஒரு கேள்வி அந்த மைண்ட்ல இருக்கிறது ஒன்று மறுமையில வச்சு கேட்பாங்க, யாரா ஜப்பார்?
நாற்பத்தொம்பது பேர் தான் இருக்கிறாங்க.
ம் இந்த யாரா ஐன ஜப்பார்? ஆ அது மாதிரி வக்கீல மன் ராக் இந்த அகில் மாதிரி. இந்த பிற ஹாய் போட்டுக்கிறான்டா அக்ஷார், முகமது அக்ஷார் ஏ ஹாயா. அப்போ வா பெரிய படியா வா, பெரிய வா வா மக்கி.
பெரிய
இங்கே மச்சான் என்ன மச்சான் ஷர்ட்ல லீக்கி மக்கிண்டா
மேகி.
மெகி
மக்கி மக்கி
மேகி தாத்தா.
நீதானே சொன்னா.
நான் இல்லை, இவன் யாருன்னா
மக்கி.
ஹாபிஸ் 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 மெக்கி மாமா துபாய்க்கு வந்து சரியா
ஹாபிஸ்.
இவரையா மே இவருக்கு மெகி மாமான்னு பேர் வச்சுக்கானு.
ஜோக்கலுங்க. மெக்கி மாமா மெகி மாமா போறான்னு சொல்லிவிட்டா சீனை பாத்தியலா?
இங்க மச்சான் மெகி மாமாவா?
பாஜி மாமாவோட பொடியும் தெரியுமா? அந்த அவன் ஹாபிஸ் முதலாவது இந்த மெக்கி மாமா போறார்.
ம் ஹாய் அக்சார். அக்சார் வாங்க அக்சார் பேசுவோம் வாங்க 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 பேசுவோம் வாங்க பேசுவோம். எழுபத்தாறு பேர் இருக்கிறீங்க லைவ்ல, பேசலாம் வாங்க.
வாடா பழங்கடுக்கான போய் பார்த்துட்டு வருவோம். காசை போடுவோம், கொய்யா பழம்.
என்ன பழம்டா? அடே இருந்த எனக்கும் பிச்சு தாங்கடா.
வாடா சுத்திட்டு வருவோம்.
நல்ல பழமா யார் கெட்டிக்காரன் பிக்கிறீங்கன்னு பார்ப்போம். வாங்க மக்களே, உங்களுக்கும் கொய்யா பழம் பிக்கிறத காட்டுறோம் பார்ப்போம். வாங்க காட்டுறேன் கொய்யா பழம் இருக்கு. முகமது ஏ ஓகே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ரோ. இங்கே பாருங்க ப்ரோ, உங்களுக்கும் காட்டுறேன் நான். அகில் ரவுட்டர் எடுத்து வந்து இதில் வச்சு விடு, அப்போ கொஞ்சம் கிளியர் ஆகி பழமாடா பார்ப்போம்.
கொஞ்சம் பழமா
நல்ல பழமாக வேணும். டேய் இப்படி தின்னுட்டு பள்ளி கொய்யா பழம் காசு கொடுக்குறே இல்லையாடா?
நல்ல பழம் தான். நீ காசு தாங்க போதும்.
சரி நான் காசு கொடுக்குறேன். எத்தனை காயின்னு கணக்கு சொல்லுங்க. சும்மா தின்னக்கூடாது, ஹராம்.
ஒரு அஞ்சு.
அடே பள்ளியில் இப்படி கண்ணா பின்னாடி பிச்சு சாப்பிட. இங்கே பாரு தம்பி, இதை கேள் மண்ட பீடா பார்ப்போம். இந்த ஆரிக்கு ஒரு நுனி கொப்பில் ஒரு பழம் ஒன்று இருக்கு, பிச்சு தான் சின்னன் கவனம் வேலி.
டேய் எந்திரி.
இங்கே
உனக்கு அந்த இருக்கு.
இந்த ஆரிக்கு சின்னன் ஒன்று பார்த்தியா, பூஞ்சி மாதிரி கவனம்.
இதா உண்டா?
ஆ ம் ம் போடு. ம் ரைட், கவனம் மேடம்.
வலிக்கு விட்டு அந்த அந்த அந்த
அடே எத்தனை காயின்னு கணக்கு வச்சுக்கோ, பழைய காசு கொடுக்கணும். அதான் பெரிய காயம்பி.
அதான் பிச்சு போச்சு. இங்க இருந்து அங்க இருக்கு கஷ்டம்.
நான் குரங்க பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி குரங்கு நான் எங்கேயும் பார்க்கல.
குரங்க நான் மரத்துல இருந்து உலாது.
இது இப்படி
யாருக்கு கொய்யா பழம் வேணும்?
எனக்கு தான்
இங்கே பாரு, குரங்க பார்த்துக்கிறேன்டா, இப்படி குரங்க பார்த்தது இல்லைடா நான்.
இது காய் போடுது.
ஆ பிக்கா காயிண்ட பிக்காத.
நான் அவசரப்பட்டு வந்துட்டேன்.
அது சரி, நம்ம காய் எங்க?
அடே காயை பிக்காங்கடா தம்பி, தம்பி அடே காயை பிக்காங்க, விட்டீங்கன்னா நாளைக்கு பழுத்துடும்.
மண்டைக்கு நேரம் ஒரு பழம் வந்துடுறேன்.
இதா அது பழம் இல்லை. சரி, அப்புறம் நான் பார்த்த காய் எங்க?
அப்புறம் செங்காவா இதுக்கு வேற ஆன நின்று செங்கா கிடக்கு.
எங்க அப்படி இருக்க பாருங்க.
காயை பிக்காங்க, அது நாளைக்கு நாளை அன்னைக்கு பழுத்துடும்.
போய்
பிச்சு அணியா
அது இல்ல, வேற ஒன்று வேற ஒன்று நாங்க அப்புறம் பார்த்துட்டோம்.
ஆ அடிக்கிறா.
குளிக்குது
இங்க பாருங்க, இது அபூர்வமான குரங்கு. இது ரொம்ப அபூர்வமான குரங்கு. இது ரொம்ப விசித்திரமான குரங்கு. பாருங்க, மரத்து உச்சியில இருக்கு. என்னடா படிச்சு காயை பிச்சு போட்டுறா. முத்தல் இல்லை என்ன பிஞ்சை போட்டு பிச்சு
அதான் அதான் பெருசான இது.
அணில் தின்றுருக்கு.
அப்புறம் கலர் கண்டு பார்த்தேன்.
குரங்கு கத்துது.
குரங்கு கத்துது பாருங்க மக்களே. அணில் கடிச்சி பரவாயில்ல.
எங்களுக்கு வைங்க பிக்கி தந்த ஆக்களுக்கு தான் கூட.
ஆ ஆ
அதே பள்ளிக்காண்டு நல்ல
ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்து விட்டா சரி. இவ்வளோ கொய்யா வாங்கி.
ஐம்பது ரூபா
ம் பாரு, நல்ல மாட்டு பார்த்து பீடா தனியாக நமக்கு.
அதாவது கணக்கு
நல்லதா?
வா என்ன
அது காய் வைப்பா, அது காய்
பழங்கணங்க தான் வணங்குது பாக்க.
ஏன்டா கீழே போட்டா? அது நல்ல காய் கொஞ்சம் கடிச்சு தின்னு. இங்கே பாருங்க மக்களே, விசித்திரமான குரங்கு இங்கே இருக்கு, விவேகமான குரங்கு இங்கே இருக்கு.
காய் காய் நல்ல காய் தான். நான் ஊர்ல
அபூர்வ குரங்கு.
வாங்க கொய்யா பழம் சாப்பிடுவோம்.
அவங்க எல்லாம் வாய் ஊறுவாங்க அவங்களுக்கு.
கொய்யா பழம், கொய்யா கனி, நல்ல கனி, நல்ல கனி, கொய்யா கனி. அப்படியே ஏறி நான் பார்க்குறேன் தம்பியா, கொஞ்சம் பேர் வாரேன், நான் பார்க்குறேன்.
நான் என்ன கொண்டு மாமா எனக்கு ஒன்று சொல்லுங்க மாமா, நான் இன்னும் தின்னல.
அடே அவனுக்கு ஒன்று கொடுறா நல்ல காயா.
நானும் ஒன்று தான் மிச்சம்.
அடே நானும் ஒன்று தான். அப்போ அந்த வடிவேல் சொல்கிற மாதிரி சொல்லுவோமா? அவன் தான், இல்லை நான் அவன் தான், அவன் தான், இல்லை நான் தான்.
அடிக்கிறாங்க.
ம் அடே நானும் ஒன்று தின்னேன் நானும் ஒன்று தின்னேன்னு சொல்கிறீங்க. ஆளாளுக்கு அப்படியே சொல்லிட்டு கடைசியில் ம் அப்போ நான் தான் மூணு தின்னணும்.
கொண்டு வந்து
இந்த இதுலேயே நல்ல பெரிய காய் இருக்குது, அது முத்த இல்லை. இன்னொரு ரெண்டு நாள் மூணு நாள்ல முத்திடும். அட எங்கே வா அகில், இங்கே வா. இந்தா அந்த காய் பித்தா மாமாக்கு தோரிக்கு பாரு.
இப்ப எனக்கு
உனக்கு இந்தாரி நீ பிச்சை வச்சு தானே இருக்கேன் சேஃபா. அதை பித்தா மாமாக்கு தோரி கண்டிட்டியா
அடே அம்மா சரி, அது எனக்கு
மாமாக்கு? ஆமாம் கண்டை
அது
எங்க இது?
தோய்க்கு. ரைட், நீங்கள் ஒரே தின்றானடா மாமா எப்போயாச்சும் தானே தின்ற. பாப்பா மக்கள் எங்களுக்கு கொய்யா பழம் விற்கிறாங்க.
அம்மா
ரைட் சூப்பர், போடு கேட்ச் பண்ணுவோம். கேட்ச். ம் இந்த வச்சுக்கிறோம் உனக்கு.
அது அது கொஞ்சம்
டே உனக்கு தான்டா, அது நான் இல்லடா காட்டினேன். வந்துட்டுடா பாத்தியா, அநியாயம் செய்ய பார்த்தா கே.
தாங்களே
இங்க பாரு, இங்க பாரு, கடிய பாரு. கடிச்சிட்டேன்.
அது எனக்கு அது தாங்க அது தாங்க அது
ம் ம் இங்க கடிச்சிட்டேன்.
அது சேவை மணி.
இல்ல நான் காட்டுறேன், அகில ஆட்டையே போடலான்னு பார்த்தா, அகில ஆட்டையே போடலான்னு பார்த்தா நான் கண்டேன். இப்போ கடைசியில் நானே எடுத்துட்டேன். ம்
சொல்றா பிக்கிறேன்.
பாரு, நான் இப்போ திருப்பியும் பார்ப்பேன். நான் தமிழ்நாட்டில் இருந்து பார்க்குறேன். உங்கள் என் உறவு என் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். யா ப்ரோ, சாரா சூப்பர் சூப்பர்.
அகி
தமிழ்நாட்டில் எந்த இடம் சொல்லுங்க பார்ப்போம்.
அகி அது
சென்னையா, மதுரையா,
அதான் ஆ காய்
தாம்பரமா, மயிலாப்பூரா, எந்த இடம்னு சொல்லுங்களேன்.
சிங்கப்பூர்.
சிங்கப்பூர்லடா, இந்தியாவில் மயிலாப்பூர்ரா. பாடு பட்டு பாடு தம்பி, ஏதோ பாரு மேலே ஒன்று இருக்கா கடிச்சிருக்கு, அதுவும் நல்ல போடுறேன்.
அது காய் இது அஞ்சு.
ஓ பாருங்க மேலேக்கு கவனம் ஏறுற கவனம் தான் விழுந்துராய. Mylapore Mohammed Askar hi bro hi. ஹக்கெல்லாம் போடுறீங்க, சூப்பர் சூப்பர். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்க விசித்திரமான குரங்கு ஒன்று காட்டுறோம் பாருங்க மக்களே. இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் ரொம்ப விசித்திரமான குரங்கு மேலே இருக்குது. அங்கே பாருங்க எப்படி வருதுன்னு, விசித்திர குரங்கு ஒன்று மேலே இருக்கு.
சொன்ன காயங்கய்யா.
ம் மேலம்மா அது நுனியில் இருக்கிறா. இங்கே இறங்கு இறங்கு இறங்கு.
ஆமா
இது விவேகமான குரங்கு. நான் சரவணன், சென்னை. சூப்பர் சூப்பர் சரா ஓகே சரவணன் ஓகே ப்ரோ. இங்கே பாருங்க விசித்திரமான விவேகமான குரங்கெல்லாம் மேலே ஏறுது, கண்டு பயந்துடாங்க.
அந்த மரத்தில் கிடக்கும் தெரியும் என்ன?
ஆ முசுறு கடி வாங்கய்யா. ஓ
முசுரா.
அதுக்கு வந்து அங்க தெரியும் அந்த மாதிரி.
சரவணன், கொய்யாப்பழம் சாப்பிட்ருக்கிறீங்களா? அதை பச்சை விற்காங்கடா.
அதுதான் இங்க. அனில் பாபாவுக்காக குரங்க கண்டு பாருங்க.
அதில் ஒரு பார்ப்போம் மாடா, எரிக்கானு
அது முசுறு கடிதாங்களே இதுக்குதான் சொன்னாங்க சொன்னாங்க.
எரிக்கானு பார்ப்போம்.
அந்த பாட்டுல
ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நஸ் நஸ்ரி சுஹா பிவி, வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொய்யாப்பழம் வேண்டுமோ?
காயை காணும்.
அட இல்லைடா, இதில்
காய் தான் இருக்கான பழம்.
தம்பி, இதில் இல்லைடா, இந்த மரத்தில் இல்லை.
இல்ல காசி என்ன டேஸ்ட் தெரியுமா? எந்த மாத்திரம்
இது இனிப்பு டேஸ்டா, ஆனால் பூச்சி வச்சிரும் டக்குண்டு. மஞ்சளை வாரதே இந்த காய், மஞ்சள் காயில் வந்து பூச்சி வந்துடும். நஸ்ரீனா, எந்த இடம் நீங்கள்? இது கொழும்பா? யா யா கொலம்போ இல்லை, Srilanka. கொலம்போ கேபிட்டல், நாங்கள் Srilanka. கீழே விழுந்து பார்த்து பத்திரமா. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன தான்
தம்பி இறங்கிட்டான், கீழே இறங்கிட்டான். அந்த பாருங்க. ம் இது விசித்திர குரங்கு, இது விவேகமான குரங்கு. பார்த்தீங்க, இது அதிசய குரங்கு. ம் வசீம் பாத்
பார்த்தா மட்டும் காணும், அதுல சப்ஸ்கிரைபையும் போட்டுடும்.
பார்த்தீங்களா, கடுப்பாயிட்டான். பார்த்தா மட்டும் போதாதான் சப்ஸ்கிரைப்பும் பண்ணட்டான்றான்.
சப்ஸ்கிரைப் பட்டன்ல லைக்கும் பண்ணுங்க.
ஓகே நண்பர்களே, நாங்கள் வளர்ந்து வர புதிய சேனல்ன்றபடியாக பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே எங்களுக்கு லைவ் போக இயலாது. அதால் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் லைவுக்கு உடனே வாரேன். நண்பர்களே ஆதரவை தாங்க, வாங்க பேசலாம். மற்றது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவுக்கு வாங்க. Okay okay P V, okay okay, வாங்க வாங்க, அதுக்கு வாங்க, அந்த லைவுக்கு வாங்க, பேசுவோம்.
பிபி.